என்றாவது ஒரு நாள் இவர் அடியாராக ஆகிவிடுவார் என்று மனமாற நினைத்தோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உத்ராட்ச மாலையை 3 வரிசையாக போட்டிருக்கிறார். 3 வரிசையா யார் போடுவாங்கன்னா குருநாதர்கள் தான் போடுவாங்க. குருநாதர்களுக்குரியது அந்த 3 அக்குமணி. அதனால அப்படி யாரோ ஐயா அவர்களுக்கு அதை பரிச்சயமாக செய்திருக்கிறார்கள். கண்டிப்பாக இந்த ஆன்மா அறம் பொருள் இன்பம் வீடாகிய 4 நிலைகளிலும் இறைவன் தந்தருள வேண்டும். அதுபோல செமணங்கூர் புதூர்ல அடியார்கள் கிடைத்தது ஆனந்தம். அடியார்கள்னா இந்த டைரக்டர்னு சொல்லுவாங்க, இயக்குனர். அந்த இயக்குனர் போல கமல் வெளியே ஸ்கிரீனுக்கு வான்னா தம்பி வந்ததே இல்லை. சந்தோஷ் வந்து ஒரு நடிகர் மாதிரி, அந்த நடிகர் வந்து போவார், அவ்வளவுதான். அதுபோல இசையமைப்பாளர் எங்களுடைய அம்மு, அது மாதிரி ஒருத்தங்களும் ஒரு ஒரு துறை எடுத்துக்கொண்டு, அதுபோல கோ டைரக்டர் ஒருத்தர் அம்மா, அதெல்லாம் பக்குவப்படுத்தி கொண்டு வருவது. அது மாதிரி ஒருத்தங்களுக்கும் ஒரு ஒரு பணியை எடுத்துக்கொண்ட காரணத்தால் என்ன பண்றாங்க இந்த திருக்கோயிலை. நேற்று கூட ஐயா ஒருத்தர் சொன்னார், அழகிய வண்ணமாக பார்த்து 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 இங்க பூசை செய்யறாங்க. நமது கணபதி ஐயா சொன்னாங்க, திருவாசகம் முற்றோதல் பேணுகின்ற ஐயா, ஐயா அங்க போலவே இங்கேயும் நடக்குதுன்னு. நாங்க சொன்னோம் இங்க நடந்தது போலதான் அங்க நடக்குது. ஏன்னா இவர் தான் முன்ன தோன்றுகிறார், அவர் தான் பின்னாடி வந்தார். அதனால இவங்களை பார்த்து நாங்க தெரிந்து கொள்றோம். இன்னும் இப்படிலாம் அன்பு வைத்திருக்க வேண்டும் என்று செமணங்கூர் புதூரை வைத்து நான் பல ஊர்ல சொல்லியிருக்கிறேன். எங்களுடைய சொற்பொழிவு நீங்க நிறைய கேட்டீங்கன்னா தெரியும். எப்படியாவது ஒரு கோயிலுக்கு இடம் தர வேண்டும், அதுபோல கோயிலுக்கு திருப்பணி செய்கின்றவர்கள் செய்கின்ற பொழுது அந்த இடத்திலே குறைஞ்சபட்சம் ஒரு 1000 ஊர்லயாவது நாங்க இந்த ஊரை பத்தி பேசியிருப்போம். ஏன் அப்படின்னா நல்லோர்கள் இணக்கமும் நின்பூசை நேசமும் அல்லாது ஒரு பொருள் உள்ளதோ என்பார். அதனால நல்லவர்கள் இணக்கம் இந்த மண்ணிலே வேண்டும். அதனால அப்படி அனைத்து அன்பு உள்ளங்களையும் நன்றி பாராட்டி எங்கள் அன்புக்குரிய ராமலிங்கம் ஐயா, அதுபோல இசையறிந்து பாடுகின்ற மெய்த்தொண்டராளாக இருக்கக்கூடிய தாய்மார்கள், குழந்தை செல்வங்கள், என்ன இங்கிருந்து போனாவே ஐயா நம்ம வீட்டுல தங்கிக்கலாம், அங்க தங்கிக்கலாம், இதோ உறவினர் போல அந்த அந்த பாசத்தையும் அன்பையும் காட்டுகின்ற இந்த புதூர் கிராமத்திற்கு என்றென்றும் அடியேன் தாழ் பணிந்து எல்லாம் வல்ல இறைவனுக்கு இன்பத் தமிழால் இகபர சௌபாக்கியத்தை தரக்கூடிய இறைவனுக்கும் இறைவிக்கும் இன்பத் தமிழினால் இரண்டாம் கால வேள்வியானது நடைபெற ஆயத்தமாக இருக்கிறது. அனைத்து அன்புள்ளங்களும் ஒன்று சேர்ந்து இறைவன் கருணையோடு எல்லோரும் வளமும் நலமும் பெற வேண்டுகின்றோம். ஆரூர் அமர்ந்தரசே போற்றி,
சீரார் திருவையாறா போற்றி,
வாழ்க திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.